மிதுன ராசி அன்பர்களை கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா நல்ல புத்திசாலித்தனம் அப்படின்றது. இந்த புதன் ஆதிக்கம் பெற்றவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த டிஜிட்டல் மீடியா இதெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸா இருப்பாங்க.
ஃபேமஸ்.
வாய் வச்சு சம்பாதிக்கக்கூடிய தொழில். இப்ப நீ வந்து மிதுனமா இருக்க அப்படின்னு வச்சுக்கோமா, நீ இப்ப இங்க ஒரு நாலஞ்சு வருஷமா வேலை செய்யற, இந்த ரெண்டரை வருஷம் உனக்கு பயங்கர எந்து ஆயிடும், நான் அவ்வளவு பெரிய ஆளாகணும், இவ்வளவு பெரிய ஆளாகணும் அப்படின்ற எண்ணம் வரும்.
எந்து ஆயிடும்.
தொழில்ல வந்து பாருங்க, கர்ம சனியா வர்றதுனால நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்ப புதுசா தொழில் தொடங்கணும் அப்படின்னா ஏத்த நேரமா. எல்லா
கல்யாணம் பண்ணலாமா மேம்? மிதுன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி மேம் இருக்கு?
மிதுனம் மிதுனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா பொதுவா மிதுனம் வந்து பாருங்க புதனோட ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படின்னா நீங்க ஒண்ணும் இல்லம்மா, மிதுன ராசி அன்பர்களை கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா நல்ல புத்திசாலித்தனம் அப்படின்றது இருக்கும்.
ராசி.
நல்ல கிளவரா இருப்பாங்க, நல்ல sharpness of mind, intelligence.
Okay.
இப்போ ஒரு மிதுன ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, ஸ்கூல் படிக்கும் போதே கூட அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், இப்ப ஸ்கூல் படிக்கும் போது பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், கூட ஷார்ட் அண்ட் படிக்கிறது, டைப்ரைட்டிங் படிக்கிறது.
டைப்ரைட்டிங் படிக்கிறது.
ஏன்னா எனக்கு வாழ்க்கையில நான் வந்து பெரிய ஆள் ஆகணும், நான் சம்பாதிக்கணும். ஏன்னா லைஃப்ல வந்து பணம் இருந்தா மட்டும்தான் மரியாதை. பணம் சம்பாதிக்கணும்னா நான் வந்து நிறைய விஷயத்துல திறமையா இருக்கணும் அப்படின்னு வேலை செய்யும் போதே கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலை செய்வாங்க, இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரா, இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரா அப்படின்னு இந்த மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு யோசிக்கிறது தான் வந்து புதன் அப்படின்னு சொல்லலாம்.
நான் வந்து நிறைய எஸ் மாறாதது. ஓகே.
புதன் ஆதிக்கம் அப்படின்றாலும் இவங்களுக்கும் அந்த விதமான சிந்தனைகள் அப்படின்றது இருக்கதான் செய்யும். அதே அதே மாதிரி பாருங்க, இந்த புதன் ஆதிக்கம் பெற்றவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த டிஜிட்டல் மீடியா இதெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸா இருப்பாங்க.
ஃபேமஸ்.
வாய் வச்சு சம்பாதிக்கக்கூடிய தொழில். எனக்கு வாயை பேசிதான் நான் சம்பாதிக்கணும் அந்த மாதிரி.
பேசிக்கிட்டான் எங்களை மாதிரி
ஆமா, புதன் நல்லா இருக்கு அப்படின்னா அந்த பேச்சு திறமை அப்படின்றது ரொம்ப சகஜமா இருக்கும். ஒரு சின்ன குழந்தை புதன் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், புதன் உச்சமா இருக்கு, இல்ல ஜாதகத்துல புதன் வந்து நல்லா இருக்காரு அப்படின்னா அந்த குழந்தைகிட்ட பேசுன அப்படின்னா அதுகிட்ட நீ பேசி நீ டயர்ட் ஆயிடுவ, அது கொள்ளு கொள்ளு கொள்ளுன்னு பேசும் பேசும்.
இருக்கும். பேசுவோம். ஓகே.
அதே மாதிரி புதன் இல்ல அப்படின்னா கிரியேட்டிவிட்டியே இல்ல அப்படின்னு அர்த்தம்.
இல்ல
எல்லாரும் ஒரு விஷயத்த ஒரு ஆங்கிள் திங்க் பண்றாங்க அப்படின்னா புதன் ஆதிக்கம் இருக்கவங்க அதை வேற ஆங்கிள் திங்க் பண்ணுவாங்க அப்படின்றது.
அவங்களுக்கு பண்ணுவாங்க.
அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சனி பகவான் பத்தாம் பாவம், பத்தாம் பாவத்துல போற சனி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. கர்ம சனி
கர்ம சனி, கர்ம சனி அப்படின்னா வந்து பாருங்க, இப்ப ஆஹ் கர்மம் அப்படின்னா நம்ம நம்மளோட தொழில், அந்த தொழில்னால ஏற்படுற வருமானம், கர்மத்தினாலதானே நம்மளுக்கு ஜீவனம் அப்படின்றது இருக்கும், நம்ம செய்யக்கூடிய கர்மம் தொழில்னால. அப்ப நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
தொழில் இவங்களே வந்து பாருங்க ரொம்ப எந்துவா செய்வாங்க. இப்ப நீ வந்து மிதுனமா இருக்க அப்படின்னு வச்சுக்கோமா, நீ இப்ப இங்க ஒரு நாலஞ்சு வருஷமா வேலை செய்யற, இந்த ரெண்டரை வருஷம் உனக்கு பயங்கர எந்து ஆயிடும், நான் அவ்வளவு பெரிய ஆளாகணும், இவ்வளவு பெரிய ஆளாகணும் அப்படின்ற எண்ணம் வரும்.
எந்து ஆயிடும்.
எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா உன்னோட வேலையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும், உத்வேகம் அப்படின்றது அதிகமாகும். தொழில்ல வந்து பாருங்க கர்ம சனியா வர்றதுனால நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்ப புதுசா தொழில் தொடங்கணும் அப்படின்னா ஏத்த நேரமா. இப்ப நிறைய மிதுன ராசி அன்பர்கள் வந்து பாருங்கம்மா, இப்ப நான் புதுசா ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா இந்த ரெண்டரை வருஷம் எக்ஸாக்டான டைம் புதுசா தொழில் தொடங்குறதுக்கு.
சூப்பரா இருக்கும்.
ஆமா, சூப்பரா இருக்கும். நான் தொழில வந்து பாருங்க ஆல்ரெடி நான் ஒரு கன்சர்ன் வச்சு நடத்துறேன், நான் இன்னொரு பிரான்ச் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னா இது கரெக்டான டைம்.
இப்ப நான் படிச்சுட்டு இருக்கேங்க, ஃபாரின் போலான்னு பிளான் பண்றேன், தாராளமா போகலாம்.
போலாம்.
ஒரு நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு கிடைக்கும். அதாவது நீ ஒர்க் ஓரியன்ட் எல்லாம் கல்யாணம் பண்ணலாமா?
கல்யாணம் பண்ணலாமா மேம்?
சனி எப்பயுமே ஏழு நாட்டு சனியில கூட ஒரு கல்யாணத்துக்கு எடுக்க மாட்டார்.
கெடுக்க மாட்டாரு.
காரணம் என்ன அப்படின்னா, உன் வாழ்க்கையில புது சொந்தம் வரணும், அப்பதானே உனக்கு தலைவலி வரும் இல்லையா?
ஓ, அதுதான் பெரிய சனின்றாரா?
அதுதான். ஆமா, சனி பகவான் கல்யாணத்தை திருமணத்தை சந்தோஷமா நடத்தி வைப்பார். ஏன்னா நீ பின்னாடி பட போற அப்படின்றதுனால. எப்பயுமே சனி பகவான் யாருக்குமே கல்யாணத்துக்கு எடுக்க மாட்டார்.
கெடுக்க மாட்டாரு.
அஷ்டமத்து சனியிலயும் கல்யாணம் நடக்கும், ஏழு நாட்டு சனியிலயும் கல்யாணம் நடக்கும், அர்த்தாஷ்டம சனியிலயும் கல்யாணம் நடக்கும்.
சனின்னு கல்யாணம் நடக்கும்.
புரியுதுங்களா? ஏன்னா நீ ஆல்ரெடி பழகுனவங்க, இப்ப நீ என் கூட நல்லா பழகிட்ட, நான் உன்னை எவ்வளவு திட்டினாலும் உனக்கு பெரிய இம்பாக்ட் வராது. புதுசா ஒரு சொந்தத்தை உனக்கு வாழ்க்கையில ஏற்படுத்தி நீ ரொம்ப உன்னை அஃபெக்ஷன் ஆக்கி அது சின்னதா ஏதாவது செஞ்சா கூட இடிஞ்சு போய் உட்காருவ.
ஓகே,
சோ அந்த மாதிரி எல்லாம் சனி பகவான் எப்பயுமே கல்யாணத்துக்கு எடுக்க மாட்டார்.
கெடுக்க மாட்டார்.
தாராளமா கல்யாணம் நடக்கும். உம் தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது இருக்கும் மிதுனத்துக்கு. புரியுதுங்களா? சோ புதுசா படிச்சு முடிச்சுட்டு வந்த பிள்ளைங்களுக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி வேலை, இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா?
வேலை
ஆக கர்ம சனி இதை அத்தனையும் செய்வாரு அப்படின்னு சொல்லலாம்.
செய்வார்.
அதுக்கடுத்து கர்ம சனியினோட பார்வை அப்படின்றது இருக்குமா, நாலு ஏழு பன்னெண்டு. இந்த நாலாம் பாவம் அப்படின்றது சுக தாயார் ஸ்தானத்தை பாக்குறாரு. பொதுவா பிள்ளைங்களுக்கு அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும், பொண்ணுங்களுக்கு அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது கம்மியா தான் கிடைக்கும், அப்பானோட சப்போர்ட் தான் கிடைக்கும்.
கம்மியா தான் இருக்கும்.
ஆனா இப்ப பொண்ணுங்களுக்கும் அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது பரிபூர்ணமா கிடைக்கும் சனி நாலாம் பாவத்தை பாக்குறதுனால.
கிடைக்கும். ஓகே,
புரியுதுங்களா? எல்லா விதத்துலயும் அம்மானோட சப்போர்ட், மாரல் சப்போர்ட் அப்படின்றது ஃபுல்லா கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதுக்கப்புறம் ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானம் அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை குறிக்கிற பாவம் தான் ஏழாம் பாவம்.
ஓகே
பெருசா வந்து பாருங்க, மிதுனம் மிதுனத்தினோட பார்ட்னரால பெருசா கஷ்டப்படல அப்படின்னாலும் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னாலும் அது ஓவர் கம் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே,
அதுக்காக அவங்க ரெண்டு பேரும் லவ் பேர்ட்ஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
அப்படிலாம் சொல்ல முடியாது.
ஓகே, அதாவது அது அவங்களோட சுய ஜாதகத்தையும் நம்ம பார்க்கணும் இல்லம்மா.
ஓகே,
பெருசா மனமுட்டங்கள், மன கஷ்டம், மனசஞ்சலம் அதெல்லாம் இருக்குன்னா ஓகேவா இருக்கும், ஓவர் கம் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம்.
சொல்லலாம்
சரிங்களா? நம்ம எதையுமே வந்து எக்ஸாகரேட் பண்ணவும் வேண்டாம், உள்ளதை உள்ளபடியே சொல்லலாம் இல்லைங்களா?
சொல்லலாம் கண்டிப்பா.
அதுக்கடுத்து பன்னெண்டாம் பாவத்துல வந்து பாருங்க, சனி பகவான் கர்ம சனியா இருந்து பாக்குறதுனால இந்த பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது விரயஸ்தானம் அப்படிம்பாங்க, விரய மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, அயன சயன போஜன ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே,
அப்படின்னா நம்ம நல்லா தூங்குறது, ஆஹ் நல்லா சாப்பிடுறது, அதே மாதிரி பாருங்க ஆஹ் நம்மளுக்கு செலவாகிறது எல்லாமே அந்த ஸ்தானம் குறிக்கும்.
குறிக்கும். ஓகே
அப்ப அந்த பன்னெண்டாம் பாவத்துல சனி பகவான், அதாவது பத்தாவது கர்ம சனியா இருந்து பன்னெண்டாம் பாவத்தை பாக்குறதுனால நம்மளுக்கு நல்ல சுப செலவுகள் அப்படின்றது நடக்கும். சுப செலவுகள்னா என்ன?
ஓகே,
ஒரு செலவு, அதனால என் மனசு சந்தோஷப்படுது அப்படின்னா நான் ஒரு வீடு வாங்குறேன், ஒரு கார் வாங்குறேன், ஒரு நகை வாங்குறேன், ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி நடக்கும்.
சந்தோஷமா இருக்கு. ஒரு நகை வாங்குறேன்,
அப்ப மிதுனத்துக்கு இந்த கர்ம சனி நிறைய யோகங்களை தொழில் ரீதியா கொடுப்பாரு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
குடுக்குப்பாரு. கிடையாது.
சுய ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும் போதும்.
Okay ma'am.
இது நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் சொல்லணும், இல்லைன்னா கீழே போடுவாங்க உருட்டுனா உருட்டு, சரியான உருட்டு அப்படின்னு உருட்டுவா சொல்லுவாங்க.
உருட்டு
நம்ம நல்லபடியா சொன்னா இப்படி போடுவாங்கம்மா. நம்ம வந்து ஆஹ் நம்ம மாத்தி சொல்ல போறது இல்ல அவங்க போடுற கமெண்ட்டுக்காக. நம்ம வந்து நல்லா இல்ல அப்படின்னு சொன்னாலும் வாயில ஒரு வார்த்தையா தான் நல்ல வார்த்தை வருது அப்படின்னு போடுவாங்க.
வருதா அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அதனால நம்ம அவங்களோட கமெண்ட்டுக்கெல்லாம் பார்த்து பயப்படவே வேண்டாம். உள்ளதை உள்ளபடியே காட்டும் கண்ணாடின்ற மாதிரி நம்ம ப- பலன்களை சொல்லிடலாம். அதுக்கப்புறம் அவங்க சௌகரியம் எப்படி வேணா போட்டோம்.
எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா ஆமா.
இவங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம் மேம் இந்த சனி பெயர்ச்சிக்கு?
பொதுவா வந்து பாருங்கம்மா, மிதுனத்துக்கு பெருமாள் வழிபாடு உகந்த வழிபாடா இருக்கும்.
ஓகே.
அப்ப இவங்க வந்து பாருங்க, பொதுவாவே புதன் அப்படின்னாலே பெருமாள் வழிபாடு, மகாவிஷ்ணு தான் உங்களுக்கு வந்து தெய்வமா இருப்பாரு. அப்ப இவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த திருப்பதி மலைக்கு போயிட்டு வர்றது நிறைய பேர் வந்து பிடிக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி திருப்பதிக்கு போயிட்டு வர்றது, ஆஹ் பெருமாள் கோயில் போயிட்டு வணங்கி வர்றது.
பிடிக்கும்.
முக்கியமா சனியை பிரீத்தி பண்ணணும், சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா இந்த குறை இருக்கு பாத்தீங்களாமா, ஊனமுற்றவர்கள், அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம உதவணும். பெருசா நம்மளால உதவ முடியல, அன்னதானம் மாதிரி ஒண்ணும் இல்லாம நம்ம ரோட்ல போறோம், யாரோ ஒரு கால் ஊனமுற்று இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நூறு ரூபாய் கொடுக்கலாம், இல்ல ஒரு சாப்பாடு பொட்டலம் வாங்கி கொடுக்கலாம், இல்ல ஏதோ ஒரு துணிமணி கொடுக்கலாம்.
அன்னதானம் மாதிரி கொடுக்கலாம், வாங்கி கொடுக்கலாம்,
இதெல்லாம் சனி வந்து பிரீத்தி ஆவார், டக்குன்னு பிரீத்தி ஆவார்.
பிரீத்தி.
ஏன்னாமா சனி பகவான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மந்தன் முடவன் அப்படின்னு சொல்லுவாங்க. சனியும் வந்து பாத்தீங்கன்னா முடவன், தாங்கி தாங்கி காலை நடப்பாரு.
ஓ ஓகே.
அதனால அதே மாதிரி மந்தன் அப்படிம்பாங்க, அவர் நிதானமா தான் வந்து நகருவார்.
நகர்வார்.
அதனால அவருக்கு அந்த மாதிரி கொடுக்கும்போது அவர் பிரீத்தி ஆவார். அதுக்கும் மேல பெருமாளை வழிபாடு பண்ணலாம். சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு பண்ணலாம், இல்ல சனிக்கிழமை தோறும் ஹனுமனை வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி ஊனமுற்றவர்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி சனிக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா சேரிட்டி.
ஓகே.
நான் வந்து கோடி கோடியா கொடுக்கணும்னு இல்லை, நானே அவ்வளவு பெரிய ஆளு இல்ல. அப்ப என்னால முடிஞ்சது ஒரு பத்து ரூபாய், ஒரு தானம், ஒரு நூறு ரூபாய் அந்த மாதிரி கொடுக்கறது சனியை பிரீத்தி பண்ணுவோம்.
பத்து ரூபாய்,
இந்த மாதிரி செய்யலாம், எளிய பரிகாரங்கள்.
ஓகே Okay ma'am.